Hi hello welcome to our YouTube channel Nila's tailor mom. நீங்கள் வந்து வீட்டில் என்ன மாதிரியே ஸ்டிச் பண்ணுறீங்க அண்ட் கஸ்டமர் வந்து கிடைக்க மாட்டேக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த video. And hundred percent result கொடுக்கும், நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்கும். நான் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸோ ஒரு ஜெராக்ஸ் வந்து எனக்கு ரெண்டு ரூபா தான் வந்தது. நான் ஐம்பது ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அண்ட் நான் இதில் என்ன எழுதியிருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இந்த ஐடியா நீங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா உங்களோட நேமில் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோ அப்படி இல்லைன்னா ஏதாவது யூடியூப் அக்கௌண்ட்டோ நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் மட்டும்தான் நீங்கள் கடை வைக்காமல் வீட்டிலையே கடை வைக்கிறவங்க சம்பாதிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க பண்ணலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த இதில் நான் எழுதியிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜஸ்ட்டு ஒரு பக்கம் மட்டும் தான் நான் வந்து டைப் அடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டர் சென்டர் போய்க்கிட்டேன், என் ஹஸ்பண்டை அனுப்பி விட்டுட்டு நான் இதை ஒரு பேப்பரில் எழுதி நான் அவங்கக்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். எனக்கு இதே மாதிரி பிரிண்ட் அடித்து எடுத்து கொண்டு வந்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ரெண்டு ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க ஒரு பேப்பருக்கு ஜெராக்ஸ் போடுறதுக்கு. அண்ட் அவங்க வந்து டைப் பண்ணி கொடுக்குறதுக்கு ஐம்பது ரூபா வாங்கினதா என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ நமக்கு ஜெராக்ஸ் போடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் அஞ்சு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. அவங்க வந்து பிரிண்ட் பண்ணி டைப் பண்ணி கொடுக்குறதுக்கு ஐம்பது ரூபா கேட்டாங்க. மொத்தம் ஒன் ஃபிஃப்டி தான் ஆச்சு நான் இதை பண்ணுறதுக்கு. அண்ட் இதை ஜஸ்ட் ஒரு பேப்பராக வீடு வீடாக தூக்கி போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா ஸ்பெண்ட் பண்ணி கலர் ரிப்பன் வாங்கி இந்த மாதிரி சுருட்டி போட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் க்யூரியாசிட்டி இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு வாசலில் கொஞ்சம் சுருட்டி ஏதோ இருக்கே அப்படி சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த ரிப்பன் ஐடியா நானே சுருட்டி நானே கட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க, நம்ம என்ன என்ன ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஒன்றுமே புரியலையே அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா நான் இதை தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள் என்ன அப்படின்னு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ண வீடியோ ப்ளவுசஸ் எல்லாமே எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். இது வந்து யூடியூப்பில் வந்துட்டு மணி ஏர்ன் பண்ணுறதுக்காக இல்லை, எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், என்னோடய டேலண்ட்டை வெளியே காட்டுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃபைவ் மந்த் பாப்பா இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சுட்டு என்னால் கடை வச்சு வந்து ஏர்ன் பண்ண முடியாது. அண்ட் கடை வைக்கிறதுக்கும் பட்ஜெட் ரொம்ப வேணும், உங்களுக்கு தெரியும். சிம்பிளாக நம்ம வீட்டிலே இருந்து டெய்லரிங்கில் ஏர்ன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த ஐடியாஸ் தெரிஞ்சுது. நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்துட்டு வெளியே தெரிஞ்சால் தானே நமக்கு ஆர்டர் வரும். வெளியே தெரியறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் அதே மாதிரி கம் கம்மி பட்ஜெட்லேயும் நான் யோசிக்கணும். ஏன்னா கொஞ்சம் விளம்பரப்படுத்தி அதிகமாக காசு செலவழிச்சிட்டு ஆர்டர் வரலன்னா ரொம்ப கஷ்டம். மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு அதுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் கம்மி பட்ஜெட்டில் நம்ம விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஸோ அதுக்காகவே ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் என்னோடய டேலண்டட், எனக்கு பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணுறது, எனக்கு ஸ்டிச் பண்ணுறது அண்ட் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே நான் வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் இதை வந்து இந்த சேனல் நேம் போட்டு இந்த இதை அடித்து வச்சுருக்கேன் ஜெராக்ஸ் எடுத்து. இப்போ இதை வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீடு வீடாக போட்டு வந்தாங்க எனக்காக.
போட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் எத்தனை நாள் தெரிஞ்சிச்சு அப்படின்லாம் கேட்காதீங்க. எனக்கு அன்றைக்கி ஈவினிங்கே ரிசல்ட்டு கிடச்சிது. அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கஸ்டமர் கால் பண்ணி, நாங்கள் போகல, கால் பண்ணிவிட்டு அவங்க நான் எங்கள் சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ் பக்கத்தில் தான் நான் போட்டேன். கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அப்படின்னு தான் நான் சுற்றி போட்டு வச்சு போட்டு விட்டோம் அதை. ஸோ பக்கத்துலேயே இருக்கிறதுனால கஸ்டமரே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. நேரில் வந்து அவங்களே பார்த்து ஃபஸ்ட்டு நார்மல் ப்ளவுஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு எனக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஆர்டர் வந்தது. ஸோ நான் அந்த வீடியோ கூட ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். அது வந்துட்டு என்னோடய நியூ கஸ்டமருக்காக நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க இப்போதைக்கு எனக்கு ஒரு நாலு வீடு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. கிடச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை வீடியோவே மேக் பண்ணுறேன். எனக்கு சக்ஸஸ் ஆன மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். இது வந்து ரெண்டாவது நான் மறுபடியும் இன்னும் நிறைய வீடுகளில் போடுறதுக்காக மறுபடியும் அகைன் ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வரணுங்கிறதுக்காக, ஏன்னா தீபாவளி டைமில். ஸோ கண்டிப்பாக எனக்கு ஆர்டர்ஸ் வரும்னு நம்பிக்கை இருக்குது. அண்ட் ஆர்டர் வருதா இல்லையா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you.